எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிச் செய்த நான்காம் திருமுறை நமச்சிவாய திருப்பதிகம். இந்த பதிகம் திருநாவுக்கரசு பெருமானை சமணர்கள் கல்லோடு கட்டி கடலில் இடும்பொழுது பாடியருளிய பதிகம். திருச்சிற்றம்பலம்.
சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ சொற்றுணை வேதியன் சோதிவானவன் பொற்றுணை தீருந்தடி பொருந்த கை தோழ கற்றுணை பூட்டியோர் கடலேர் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே. ஹே.
திருநாவுக்கரசர் அருளிய தேவாரம் நமச்சிவாயப்பதிகம் முதல் பாடலின் பொருள் இது. புனிதமான சொற்கள் கொண்ட வேதங்களுக்கு துணையாக இருந்து அவற்றை அருளியவனும் ஒளியாக இருந்து நமக்கு வழிகாட்டுபவனும் ஆகிய சிவபெருமானின் பொன் போன்று பொழியும் இணையான திருவடிகளை நமது மனதில் பொருந்த வைத்து நம் கையால் தொழுது வழிபட்டால் கல்லுடன் பிணைக்கப்பட்டு கடலில் நாம் தள்ளிவிடப்பட்டாலும் நமக்கு பெரிய துணையாக இருந்து சிவபெருமானின் திருநாமம் ஆகிய நமச்சிவாய நம்மை காப்பாற்றும் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
பூவினுக்கருங்கலம் பொங்கு தாமரை ஆவினுக்கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவினுக்கருங்கலம் கோட்டமில்லது நாவினுக்கருங்கலம் நம சிவாயவே. ஏ.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவார நமச்சிவாய பதிகத்தின் இரண்டாம் பாடலின் பொருள் இது. பூக்களுக்கு அணிகலனாய் திகழ்வது தாமரை மலர். பசுக்களுக்கு ஆபரணம் போல் திகழ்வது சிவபெருமான் மகிழ்ந்து நீராடும் பொருட்களை அளிக்கும் தன்மை. அரசர்களுக்கு அணிகலனாய் திகழ்வது நடுநிலை நெறி தவறாமல் நடந்து கொள்ளும் தன்மை. நாக்குகளுக்கு அரிய ஆபரணம் போல் திகழ்வது நமச்சிவாய மந்திரமாகும் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
விண்ணுற அடுக்கிய விறகின் உன்னிய புகிலவை ஒன்றும் இல்லையாம். பண்ணிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்றறுப்பது நம சிவாயவே. ஏ.
திருநாவுக்கரசு நாயனார் அருளிய தேவாரம் நமச்சிவாயப்பதிகம் மூன்றாம் பாடலின் பொருள் இது. ஆகாயம் வரை மிகவும் உயரமாக கட்டைகள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ள குவியல் ஆயினும், ஒரு தீப்பொறி அந்த அடுக்கினில் படர்ந்து பற்றி கொண்டால் அனைத்து கட்டைகளும் சாம்பலாக மாறி ஒன்றுமில்லாத நிலை ஏற்படுவது போல, நாம் இந்த உலகினில் தொடர்ந்து செய்த பாவங்கள் எத்தனை ஆயினும் அவை அனைத்தையும் சுட்டெரிக்கும் தன்மை வாய்ந்தது நமச்சிவாய என்னும் திருமந்திரமாகும் என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.